அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஸ்ரீரங்கத்தில் போட்டியிடும் விஜய். தமிழக வெற்றிக் கழகத்தின் விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் வரும் 2021ஆம் ஆண்டு எப்படியாவது வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துவிடும் என்ற முனைப்பில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். இதற்காக கூட்டணி பேச்சுவார்த்தைகளையும் தொடர்ந்து வருகிறார்கள். ஆனால் இதுவரையிலும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு எந்த கட்சியும் கூட்டணிக்கு வரவில்லை. அதே சமயத்தில் தேர்தல் நெருங்கும் சமயத்தில் யாராவது தங்களோடு கூட்டணிக்கு வருவார்கள் என்ற எண்ணத்தில் தமிழக வெற்றிக் கழகம் தொடர்ந்து இருக்கிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் திருச்சி மாவட்டத்தின் ஸ்ரீரங்கம் தொகுதியினுடைய விஜய் ரசிகர்கள் திருச்சி திருவரங்கம் தொகுதியின் மனம் கவர்ந்த வேட்பாளரே என விஜயின் போஸ்டர் திருவரங்கம் தொகுதி முழுக்க, திருச்சி முழுக்க ஒட்டப்பட்டுள்ளது. இதனால் விஜய் அவர்கள் ஸ்ரீரங்கம் தொகுதியில் போட்டியிட உள்ளாரா என்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் எழுந்துள்ளது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தினரோ விஜய் அவர்களுக்கு வட தமிழகம், கடலூர், சிதம்பரம், விழுப்புரம், விக்கிரவாண்டி, தருமபுரி, நாகப்பட்டினம், கோயம்புத்தூர், தூத்துக்குடி, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிடுவதற்காக தொடர்ந்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் விஜய்க்கு வட தமிழகத்திலும் பெருத்த செல்வாக்கு உள்ளது. பட்டியலின மக்கள், வன்னியர் இன மக்கள் என இவர்களும் விஜய்க்கு ஆதரவாக உள்ளார்கள். குறிப்பாக கடலூர், சிதம்பரம் போன்ற தொகுதிகளில் விஜய்க்கு அமோகமான ஆதரவு உள்ளதாக அவர்களது கட்சியினர் ஆய்வு நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் விஜய் எங்கு போட்டியிடுவது என்பது குறித்து வட தமிழகம், கொங்கு மண்டலம், நடுத்தமிழகம், டெல்டா, தென் தமிழகம் என 5 பகுதிகளாக பிரித்து அந்த 5 பகுதிகளிலும் 5 தொகுதிகள் தேர்வு செய்யப்பட்டு விட்டதாகவும், இந்த 5 தொகுதிகளில் எந்த தொகுதியில் போட்டியிடுவது என்ற இறுதி முடிவை விஜய்தான் எடுப்பார் என்றும், விஜய்க்கு பெருத்த செல்வாக்கு உள்ள தொகுதிகள் ஏற்கனவே கண்டறியப்பட்டு விட்டது. தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் சின்னத்தை இறுதி செய்வதற்கான தொடர் ஆலோசனையில் இருந்து வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இறுதி ஆப்ஷனாக இருந்து வருவது வைரம், கிரிக்கெட் மட்டை, பந்து, விசில் போன்ற சின்னங்கள். இதில் ஏதாவது ஒன்றை விஜய் அவர்கள் இறுதி செய்ய உள்ளார். தற்பொழுது இதுதான் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இருக்கக்கூடிய முதல் வேலை. இது முடிந்த பின்பு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இன்னும் 3 கட்டமாக மாணவர்கள் விருது வழங்கும் விழா நடைபெற உள்ளது. அது முடிந்த பின்பு மதுரையில் பூத் மூவர்களின் கூட்டம் நடைபெற உள்ளது. அதன் பின்பு திருச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் 2வது மாநில மாநாடு நடைபெற திட்டமிடப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் தேர்தலுக்கு முன்பாக நடத்தி முடித்துவிட வேண்டும். விஜய் அவர்கள் தனது இறுதி படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்புகளை முடித்துவிட்டார். இனிமேல் சினிமா நடிக்க அவர் விரும்பவில்லை. விஜய் அவர்கள் முழுநேர அரசியல்வாதியாக மாறிவிட்டார். தொடர்ந்து விஜய் அவர்களுக்கும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் எங்கெங்கு செல்வாக்கு உள்ளது, அங்கு எந்தெந்த வேட்பாளர்களை போட்டியிட வைக்கலாம் என்ற ஆய்வுகள் நடத்தப்பட்டு விட்டதாகவும், ஒவ்வொரு தொகுதிக்கும் 3 வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு விட்டதாகவும், இந்த 3 வேட்பாளர்களில் யாருக்கு அதிக செல்வாக்கு உள்ளது, சமூக பலம் யாருக்கு அதிகமாக உள்ளது, யாருக்கு பணபலம் உள்ளது போன்ற ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருவதாகவும், இதன் அடிப்படையில் இறுதி முடிவை விஜய்தான் தேர்வு செய்வார் என்றும், மேலும் இதுவரையிலும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணிக்கு எவரும் வரவில்லை. ஒருவேளை கூட்டணிக்கு வரும் பட்சத்தில் இந்த 3 வேட்பாளர்களுமே அந்த கூட்டணி கட்சியை அனுசரித்து செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒருவேளை இவர்களை தவிர்த்து வேறு ஒருவர் கூட அதற்கு சிறந்த ஆப்ஷனாக இருக்கலாம். எனவே தற்பொழுது வேட்பாளர்கள் இறுதி செய்வதை நாம் நிறுத்தி வைக்க வேண்டும். கூட்டணி தொடர்பான முடிவுகள் முடிந்த பின்பு வேட்பாளர்களை இறுதி செய்வதை பார்த்து கொள்ளலாம் என விஜய் அதை நிறுத்தி வைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. விஜய் அவர்களின் அடுத்த ஆப்ஷனாக இருப்பது மதுரை மண்டல மாநாடு. அதற்காக தொடர்ந்து புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் அதற்கான வேலைகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். நன்றி.